ஆ. ம். கொஞ்சம் நேரமானாலும் போச்சு, அது ஒரே மாதிரி வெட்டிக்கணும். அது தெரியாத பார்த்தேன், கண்ணு பார்த்தா தெரியும்.
வாங்க.
சாமியும் கும்பிட வேண்டாம், சோறும் போட வேண்டாம்.
மதிய வணக்கம். மதியம் சாப்பிட்டாச்சுங்களா?
என்ன வளர்த்துற கடமை வந்து வளர்த்தணும், கோழி வளர்த்தேன். துணியோட அவங்க கூட பேசிக்க முடியும். எப்படியோ போயிட்டு போகிறேன்.
ஹாய் அத்தை, வாங்க. திவ்யா, திவ்யா சுவாதி.
அது எப்படி எப்படி வளர்த்திருப்பான்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
திவ்யா சாப்பிட்டாச்சா? எஸ்யூ வாங்க, வணக்கங்க. சாப்பிட்டாச்சுங்களா? ஹாய் வணக்கம். வாங்க, வணக்கங்க. மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சா? ஹாய் சிவகுமார். நான் சாப்பிட்டேன்.
இது பெருசுங்களையா?
அடிச்சு.
இருந்துச்சா வேணும்.
நான் சாப்பிட்டாச்சுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் நேரமானாலும் போச்சு, அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
குச்சி வெட்டுற.
மரமும் பெருசுலையே கணக்காத்தான் இருக்கு.
மதிய வணக்கங்க, வாங்க. சாப்பிட்டாச்சுங்களா?
ஆ, நான் சாப்பிட்டாச்சுங்க. நான் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா?
அது வச்சுதம்மா.
ஹாய் வாங்க.
இருக்கிறத போ.
ஹாய் வாங்க. மதிய வணக்கம். மதியம் சாப்பிட்டாச்சுங்களா? மதியம் ஒருத்தர் இங்கிலீஷ்ல போட்டிருக்கிறாரு. வாங்க வாங்க. மதிய வணக்கங்க. சாப்பிட்டாச்சுங்களா? ஐயா அவர்களுக்கு மதிய வணக்கம். ம், சொல்லிட்டேங்க. ஐயா அவர்களுக்கு மதிய வணக்கம்ட்டு.